வருகின்ற 29ஆம் தேதி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவி அம்மா அணியின் சார்பாக கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கொடிசியா மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு செயல் வீரர்களோட கழகத்துடைய செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக இந்த கடந்த 10 நாட்களாக நானும் மரியாதைக்குரிய மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்தோம். முன்னாள் அமைச்சர் தாமோதரன் அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். கடந்த
ஞாயிற்றுக்கிழமை.
வெள்ளி சனி ஞாயிறு கடந்த வெள்ளி மாலை சிங்கநல்லூர் தொகுதிக்கும், சனிக்கிழமை வடக்கு தெற்கு தொகுதிகளுக்கும், ஞாயிற்றுக்கிழமை மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையம் தொகுதிகளுக்குமான நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி அதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை.
இந்த நிகழ்வில் எல்லாம் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டிருந்தார்.
ஆமாங்க, போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
கலந்து கொண்டு எங்களுடன் பணியாற்றி கொண்டிருந்தார்.
Okay okay.
இந்த கூட்டங்களெல்லாம் முடித்துக்கொண்டு நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவும் சட்டசபை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காகவும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னை போனோம். 3 பேரும்
விமானம்.
விமானம் மூலமாக ஒன்றாகத்தான் சென்றோம். நடுவில் இந்த சட்டசபைக்கு சென்று வந்து இந்த 5 நாட்களுக்குள் என்ன நிர்பந்தமோ தெரியவில்லை. இன்று அவர் எங்களுக்கு என் மீதும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற மீதும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நாங்கள் ஏதோ அந்த கால்கோள் விழாக்கு, அந்த மேடை அமைப்பதற்கான விழாவுக்கு அவரை அழைக்காததை போல டிவியில் தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை நிலை ஏன் இப்படி கூறுகிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களோடு இணைந்து இவ்வளவு நாளும் செயல்பட்டவர் சென்னை சென்று வந்த பிறகு என்ன நிர்பந்தமோ என்ன காரணமோ தெரியவில்லை, ஏதோ நாங்கள் அழைக்காத போலவும் நாங்கள் ஏதோ அவரை புறக்கணித்து விட்டார் போலவும் சொல்கிறார். அது உண்மை நிலைக்கு புறம்பானது.
புறம்பன்.
கூட்ட தலைமையே அவரை வைத்து தான் நடத்துவதாக முடிவு செய்திருந்தோம். அதற்கிடையில் ஏன் சொல்கிறார் தெரியவில்லை. நேற்றும் கூட எங்களுடைய முன்னாள் பகுதி கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைசாமி அவர்கள் அவரை சென்று அந்த இடத்தினுடைய உரிமையாளருடைய அனுமதி கடிதத்தை கேட்டபொழுது என்னிடம் இல்லை, அதை வாங்கி தருகிறேன்,
கடை.
என்னிடம் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே இதை காலம் கொடுக்கிறார், இதற்கான நேரம் போதிய நேரம் இல்லை என்கின்ற அடிப்படையில் நான் அந்த இடத்தினுடைய உரிமையாளர் அணுகி வேறொரு லெட்டரை பெற்று அனுமதிக்கான விண்ணப்பித்து இன்று கால்கோள்களை நடந்தது.
அனுமதி
இதுதான் உண்மை.
இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமாக நான் தான் அந்த லெட்டர் வாங்கி கொடுத்த, பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன். பட் என்ன அவங்க நிராகரிக்கிறாங்க, என்னை புறக்கணிக்கிறாங்க, அதனால தான் நான் வந்து வரல, அதனால நீங்கள் அணியிலேருந்து விலகிறேங்கிறத மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
கொடுக்கவே இல்லையா? கொடுக்கவே இல்லையா?
இல்லை, நான் தான் சொல்கிறேனே, எங்கள் லெட்டரை கொடுக்கல. நாங்கள் தான் இப்போ நேற்று போய் கேட்டு லெட்டரை நான் வாங்கலைன்னு சொல்லிட்டாரே. நாங்கள் கேட்டு கேட்டு கொடுக்கலையா, எங்கிட்ட இருக்குதுன்னு சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை நம்ம திங்கக்கிழமை கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு சொன்னார்.
நானே
அப்புறம் கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு. அப்புறம் இன்றைக்கி அந்த லெட்டர் உங்ககிட்ட எல்லாம் காமிக்கிறாரு. அப்புறம் அதை அவர் கொடுக்க மறுக்கும் பட்சத்தில் அவர் கொடுக்கவே இல்லை.
கொடுத்திருந்த லெட்டர்
காலந்தாரத்தின் காரணமாக தான் நான் அப்புறம் லெட்டர் வாங்க வேண்டியது வருது. ஏன் அவர் தான் தலைமை, அவர் தான் கூட இருந்து நடத்துகிறாரு. எல்லாமே ஒற்றுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் அவர் புறக்கணிக்க வேண்டிய காரணம் என்ன?
அதாவது
நீங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்? திடீர்னு
அது என்ன நிர்பந்தம்? எங்களுக்கு அது ஆச்சரியப்படுகிறோம். என்ன நிர்பந்தம் எனக்கு தெரியல.
அப்ப ஏதோ நிர்பந்தத்தின் காரணமா தான் அவர் வெளியே வந்திருக்காரு.
அதான் அது அவர் தான் நீங்கள். ஆமாம், எது என்னன்னு தெரியல நம்மளுக்கு. அது என்னன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது அவருக்கும் கேட்கணும்.
சட்டமன்றத்தில் வந்து தொகுதி வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குனதன் காரணமாக அமைச்சரவைகளையும் முதல்வரையும் நான் புகழ்ந்து பேசினேன். அதுல இருந்து என்னை வந்து தொடர்ந்து இவங்கெல்லாம் புறக்கணிச்சிட்டு வந்தாங்க அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டு.
இல்லை, அதெல்லாம் போய் அப்படி எல்லாம் யாருமே பண்ணுங்க.
யார் நானே பேசினேன்,
இவரும் நன்றி சார்.
புகழ்ந்து தான் பேசினேன்.
நான் நன்றி சொன்னார். இவருக்கு காட்டு
நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், காட்டு பண்ணி சுடுறதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்க வேண்டும், பிற மாநிலங்களில் அந்த அனுமதி கொடுத்துருக்குறாங்க, நம்ம மாநிலத்திற்கு கிடைக்குமான்னு ஒரு கேள்வி நான் கேட்டேன். அதற்கு மறுநாள் யோசிச்சுட்டு வந்து 110 110 விதியில் முதலமைச்சர் அறிவித்தார். எது அந்த காட்டுப்பண்ணிகளை சுடுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது சொல்லி அதை கொடுத்து அது சில நிபந்தனைகளை போட்டு கொடுத்தாங்க. அதே நாளில் நான் இறுதியில் கேள்வி நேரத்தில் இது சொல்லும்போது அவருக்கு நன்றி சொன்னேன். மொத்தமாக வனத்துறை அமைச்சர் இதை சிறப்பாக நீங்கள் ஏற்பாடு செய்து எங்களுக்கு அனுமதி வழங்கியதற்கு வனத்துறை அமைச்சர்களுக்கு நான் நன்றி, எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி நான் நன்றி தெரிவிச்சினேன். இது மனித மரபு, அதை நம்ம செய்யணும், நம்ம செஞ்சோம்.
இல்ல, அதை தொடர்ந்து தான் வந்து நீங்க வந்து அவரை புறக்கணிச்சதா வந்து ஒரு குற்றச்சாட்டு பண்றாரு.
நான் பேசின பின்னாடி தான் அவரே பேசினார். அப்போ நாம் எதுக்கு புறக்கணிக்கிறேன்?
இவர்
நானே முன்மாதிரியாக இருந்திருக்கிறேன். அப்புறம் இவர் பேச நாங்கள் எதுக்கு அவரை வேண்டாங்கிறோம்?
அந்த நிகழ்வுக்கு முன்பே இவர் நன்றி தெரிவிச்சாரு.
நான் தான் பேசினேன், நானே நன்றி தெரிவிக்கணும். என்னை பின்தொடர்ந்து அவர் ரெண்டாவது ரெண்டு காரியம் அவர் தொகுதியில் செஞ்சுருக்கிறான்னு சொல்லி அதுக்கு நன்றி தெரிவித்தாங்க. இது மரபு, திமுக காரங்கன்னு சொல்கிறான். அதில் ஒன்றும் யாரும் இது இல்லை. அதை சொல்கிறதுனால எங்களுக்கு இழுக்கும் இல்லை. நாம் தொகுதி மக்களுக்கு பணியாற்றது தான் இருக்கிறோம். அவங்க நான் வேறு விதப்படுத்தி பார்க்கறதில்ல. சில நேரங்களில் சில அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, நம்மளை புறந்தள்ளி இவங்க வேற அணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு சில காரியங்களை செஞ்சு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அப்படியுமே இருந்தால் கூட நாங்கள் அவங்கள போய் அணுகி கேட்குற பொழுது சட்டமன்றத்தில் கேள்விகளை கேட்கும்போது அதெல்லாம் கொடுத்தாங்க. கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து அதை கொடுத்தாங்கன்னு கொடுத்தாங்க. நம்ம இதில் கூட நம்ம மேட்டுப்பாளையத்தில் பாதாள சாக்கடை திட்டம் அம்மாவை 110 விதியில் அறிவிச்சிட்டு போகிறாங்க. அந்த 110 அறிவியில் அறிவிச்சது அம்மா மறைவுக்கு பின்னாடி இந்த வருஷம்தான் நிதி ஒதுக்கீடு வந்து வர போகுது. அந்த நிதி ஒதுக்கீடு காலதாமதமாகுது, இந்த வருஷமே ஒதுக்குவீங்களான்னு நான் சொல்லி ஒரு கேள்வி கேட்டேன். அப்போ நம்ம உள்ளாட்சி நகராட்சி நிர்வாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எந்திரிச்சு அதுக்குண்டான நிதி அம்மாவுடைய இதில் ஒப்புதல் வழங்கப்பட்டு விட்டது, 110 விதியில் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிதியாண்டில் நாம் அதுக்குண்டான நிதி கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அது மரபு. அது சொன்னால் கேட்டால் அப்புறம் சட்டமன்றத்தில் அது கூட கேட்க நான் சட்டமன்றத்துக்கு போக வேண்டியது இல்லை.
ஒருவேளை எடப்பாடி அவருக்கு
இது கேட்டதுனால நானும் நன்றி சொன்னதுனால அவர் நன்றி சொன்னோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. சொன்னதை பற்றி அவங்க கவலையப்படல. யார் நன்றி சொல்கிறது அவர் சொல்கிறாரு, அது அவருடைய உரிமை. அது உரிமைங்கிறத விட நாகரிகம் கூட. அது நம்ம சொன்னான்னு சொன்னார், சந்தோஷம் அப்படின்னு சொல்லியாச்சு. அது இவர் கேட்டது இவர் தான் நம்ம வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் தான் சொன்னார், நீங்கள் தாராளமாக சொல்லாமே அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஒரே நிமிஷம் ரைட்டு.
நம்ம கூட அந்த நாலேஜுக்கு வரல, பட் அவர் நாலேஜ் வந்து அவர் உடனே சொல்லிட்டார், அதெல்லாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லாமல் இருந்தால் அப்புறம் நாளைக்கு நம்ம எப்படி இது பண்ணுறது, அது நாகரீகம் தானே, அது சொல்லுங்கள், கேளுங்க, அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அதை பின்னாடி தான் சொன்னார். இதில் அதில் ஒன்றும் இது இல்லை, இதெல்லாம் நொண்டி சாக்காடு. இது சாக்காடே சொல்ல வேண்டியது இருக்குல்ல.
பந்தல்கால் போடுறதுக்கு கூப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ
கூப்பிட்டாரு.
அந்த நிகழ்ச்சி என்னைக்கு நடந்தது, எப்ப?
நம்ம ஏனுங்க தலைமை கழகத்திலே சொல்லியாச்சு, இன்னைக்கு காத்தால நடந்தது 10 மணிக்கு. இத்தனைக்கு மேலே நேற்று அவர் கூப்பிட்டுருக்காரு எங்கள் பகுதி செயலாளர். இன்னைக்கு வந்து இப்போ அமைச்சர் தாமர் நேற்று கூப்பிட்டுருக்காரு, அமைச்சர் முன்னாள் அமைச்சர் தாமர் கூப்பிட்டுருக்காரு. தலைமை கழகத்திலேருந்து நிர்வாகி அவங்க கூட பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு இதே இல்லைங்க, எல்லாரும் தான் சேர்ந்து செய்கிறோம். இதெல்லாம் வந்து என்ன காரணம்னு புரியல. ஏதாவதுக்கு எங்களை சுற்றச்சாட்ட வேண்டியதில்லை, அவர் நேரம் சப்ஜெக்ட்டுக்கு சொல்ல
இந்த
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள பகைச்சிக்கிறதுனால எங்களுக்கு தொகுதி திட்டங்கள்லாம் ஒழுங்கா செய்ய முடியல, கேட்டு வாங்க முடியல.
அது வேற, அதுக்கோசரம் இது எங்களையும் சொல்லணும்.
அது அதுக்கு நான்
அது வந்து அது வேற. இப்போ நாங்களும் எல்லாரும் தான் இருக்கோம்.
என்னங்க, இல்லை இல்லை, தொகுதி அவங்கள பகிர்ச்சிக்கிறது நாங்கள் நாகரிகமாக அவங்க செஞ்சால் செஞ்சு கொடுக்கல.
இப்போ நாங்களும் அதே சட்டமன்ற உறுப்பினர்
அரசியலுக்கு நம்ம தான் கேள்வி கேட்குற ஒரு மன்றமாக இருக்குது. அதில் நம்ம கேள்விகள் கேட்குற கொடுக்குற இதுகளும் கொடுக்குற தபால்களும் கொடுக்குறோம், எங்களுக்கு செஞ்சு கொடுன்னு சொல்கிறோம். அதை செஞ்சு கொடுக்குற மனம் படைச்சு அத்தனை இருக்க மாட்டாங்க. ஒரு சில அமைச்சர்கள் முன் பின்னா கூட எடுக்கலாம். பல பேர் அதை செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம செஞ்சுக்கிட்டோம் எல்லாம்.
உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை கேட்டதுமே நல்லா
இல்லைங்க, செய்யறாங்க.
அதாவது சொல்றது கேளுங்க, இல்லை இல்லை
கேளுங்க, நான் என்ன சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க, செய்யறாங்க. அதை வந்து இப்போ எதிர்கட்சிங்கிற நிலை அதுதானே, செய்வாங்க, இல்லாட்டி நம்ம போராடி வாங்குவோம், அதுதானே.
இல்லை ஒரு
அதுக்கோசரம் நம்ம கொள்கையை மாத்திட்டு நம்ம இப்போ போக முடியுமா?
இல்லை ஒரு சட்டமன்றத்தில்
அதுக்கோசரம் இப்போ திமுக காரங்கெல்லாம் அண்ணா திமுக ஆளுங்கட்சியா இருக்குதுன்னு சொல்லி பூரா திமுக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திமுக வர முடியும்.
இப்போ அந்த தொகுதி எப்படி நடக்கு, அவங்க தொகுதியில் எப்படி நடக்கு, இதே மாதிரி தான் நடக்கு.
அது அவங்க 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 தத்துவக்காரங்க பண்ண அது நம்ம போராடணும், போராடி வாங்கணும். அது வரலைங்க.
தேவையான இடத்துல ஒரு பணி செஞ்சாகணும்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல செஞ்சாரு.
இல்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் அவரை கூப்பிட்டீங்களா? பந்தல்கால் நிகழ்ச்சிக்கு நீங்க வாங்க சொல்லி நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்களா அவர்கிட்ட?
என்னங்க?
யாரு
இல்ல, நீங்க மூணு பேரும் ஒன்னா தான் இருந்ததா சொன்னீங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட பேசுனீங்களா?
இல்லை, அதுக்கு மேலே அவர் பிரிஞ்சு போயிட்டார்.
எங்க அவங்க தெரியுமில்ல, ஷெட்யூல் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே அவர் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஷெட்யூல் பிறகு அந்த ஷெட்யூல் கூப்பிட்டே வரல அவர்.
நேற்று தான் நாங்கள் முடிவு பண்ணி பண்ணணும்னு சொல்கிறோம். அந்த ஷெட்யூலுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
2-3 நாள் சொல்லிட்டார். 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டார் அவர்.
வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நான் போய் சொல்ல முடியும்? இது மாதிரி சொல்கிறாரு அப்படிங்கிறத நாங்கள் தலைமைக்கு சொல்லிட்டோம். தலைமையிலேருந்து பேசினாங்க.
தலைமையிலேருந்து பேசணும்,
இதுக்கு மேலே இதுக்கு தலைமைக்கு முன்னாள் அமைச்சர் தாமோதரன் கூப்பிட்டாரு. அவ்வளோதான் செய்ய முடியும்.
இல்ல 3 நாளைக்கு முன்னாடி அவர் சொன்னார் இல்லையா, என்ன காரணத்துக்காக நான் வரல அப்படின்னு சொல்றாரு.
அப்ப
அது சொல்ல மாட்டேன்ட்டார்.
அவர்
ஒருவேளை அந்த பக்கம் அணியில
காரணம் சொல்லு.
முதல்லயே விலகிறன்னு முடிவு எடுத்துட்டாரா?
ஏதாவது கூப்பிட்டுருப்பாங்களா? ஒருவேளை அந்த பக்கம் போறதுக்காக வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, இந்த விலகுவது என்ற முடிவை வந்து அவர் முன்னாடியே
கருத்து
முதல்லயே
எடுத்துட்டாருன்னு
எனக்கு இது
முடிவு
நினைக்கிறீங்க?
வந்து இங்க நீங்க அவர்
எடுத்துட்டாருங்களா?
கருத்தையாக சொல்லுங்க.
இதுக்கு அவர் முடிவு எங்க கிட்ட கேட்கறது சரியா வராது. என்ன நடந்ததுங்கிறது நாங்கள் சொல்றோம். அவர் என்ன பண்ணுவாரா அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? அது அவருக்கு தான் கேட்கணும்.
இல்ல, முதல் முதல்ல ஓபிஎஸ் அணிக்கு அவர் தான் வந்தாரு.
ஸோ உங்களுக்கு ஏதோ அழைப்பு
எதிர்ப்பு தெரிவித்து முதல் முதல்ல
முதல் முதல் வந்தது ஓபிஎஸ் அன்னைக்கு வந்து மாணிக்கம்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு மனோரஞ்சன்
அதையே அவரே சொல்லிட்டு தான் இருக்காரு.
இல்ல, கொங்கு கோயில இருந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு.
வந்தாங்க. சரி சரி,
ஸோ அதனால வந்து ஏதாவது உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு காரணம்
எங்களுக்கும் கருத்து பேர் இருக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன். அவர் தான் கூட சொல்றாரு, தொகுதி பணிக்கோசரம் போனேன்னு சொன்னேன்னு இவர் கேள்வி கேட்கிறாரு. அதை தான் நான் சொல்றேன். தொகுதி பணி வந்து ஒரு எதிர்கட்சி நிலை வரலாம். கொள்கை அடிப்படையில் நாங்கள் இந்த பக்கம் ஓபிஎஸ் தலைமையில் ஏற்றிருக்கோம். எங்களுக்கு அதை விடுபடும் போது தான் நாங்கள் கட்சியினுடைய இணைப்பு அதை பற்றியோ பேச முடியும். அது வந்து நானும் நீங்கள் மட்டும் தனியாக பண்ண முடியாது. அது கொள்கையோட இரண்டு அணிகள் இணைக்கிறதுங்கிறத பற்றி தலைமை கழக முடிவெடுக்க வேண்டிய சமாச்சாரம். தொகுதி பிரச்சனைங்கும் போது தொகுதியில் நம்ம செய்ய வேண்டியதுதான், போராட வேண்டியதுதான், வாங்க வேண்டியதுதான். அப்படிதான் வரணும்.
அது சரியான காரணம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், உறுதியா.
எந்த காரணமும் அது சரியான காரணம் அல்ல.
அவர்
அவர் சொல்கிற காரணம் அத்தனை காரணமும் அது தவறான காரணம் தான்.
தலைமையில வந்து அவர் விலகிறன்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாங்களா?
அதை நாம் நேரடியாக இந்த இடத்துல சொல்ல முடியாது.
தலைமையில வந்து அவர் விலகிறன்னு
தவறான காரணம், பொருத்தமான காரணம் அல்ல.
என்னங்க தலை இது இப்படியெல்லாம் எனக்கு இது ஒரு கேள்வியே இல்லை. தலைமையில ஒத்துட்டாங்களா? நான் ஒத்து என்ன காரணம்னு அவங்க கேட்டிருப்பாங்க, தலைமையிலேருந்து பேசியிருப்பாங்க. இன்னும் அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியது அவங்களோட.
உங்களுக்கு ஏதோ அழைப்பு ஏதோ விடுத்திருக்காங்க சார்? எடப்பாடி அவங்க இணையறதுக்கான
எடப்பாடி மதுரைக்கும் எல்லாத்துக்கும் தான் இப்போ 134 எம்எல்ஏக்கும் தான் கொடுக்குறாங்க. இப்போ திருப்பூருக்கு நடக்கக்கூடிய விழாவுக்கு கொடுத்தாங்க. அது அரசு விழா தான் எங்களுக்கு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அந்த அமைச்சரும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் எங்களை 2 பேரும் கூப்பிட்டாரு.
அந்த மந்திரியே நேரில் பார்க்கும்போது கூப்பிட்டாரு, தனியாக கூப்பிட்டாங்க.
சட்டசபையில் எங்களுக்கு எல்லாம் தனியாக கூப்பிட்டாங்க. இது மதுரைக்கே கொடுத்தாங்க.
அது எல்லாமே யாரும் இல்லைன்னு சொல்ல வரல.
மதுரை சட்டமன்ற உறுப்பினருக்கு கொடுத்தாங்க. எங்கள் எல்லா கட்சியும் எம்ஜிஆர் எல்லாத்துக்கும் தான் சொன்னது. அரசு விழா தானே, நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர் தானே, அது கொடுத்தாங்க. எல்லாமே எங்களையும் கூட நேரில் பார்த்து மரியாதைக்குரிய அந்த மந்திரி, அந்த மாவட்டத்துடைய மந்திரி வந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
வீட்டு வசதி அமைச்சர் கூப்பிட்டார்,
போனதாட்டி அதே மாதிரி மதுரைக்கு உதயகுமார் மினிஸ்டர் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்டாரு.
அவர் கொடுத்தாரு.
ஆனா இதுல ஏதாவது இந்த பண பேரங்கள் ஏதாவது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப இந்த
இதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியல, அதெல்லாம் தெரியல.
அதுக்கெல்லாம் உள்ளே போகிறது எனக்கு தெரியாது. நாம் அது அந்த அளவுக்கு அதை நாம் அதில் இதாக்கிக்கல.
இரு அணிகள் பேச்சுவார்த்தை இப்ப எப்படி இருக்கு? இப்ப இந்த பிரச்சனைனால ஏதாவது அதுல சுணக்கமா ஏதாவது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
எந்த சுணக்கும் இல்லை.
இல்லை
நாம் ஒப்பனாக சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் வந்திருக்க சட்டமன்ற 11 பேர் பின்னால் இந்த இயக்கம் இல்லை. புரட்சித் தலைவி அம்மாவுடைய இயக்கம் அப்படி இல்லை.
ஒரு கொள்கையின் ரீதியாக அவர் ஆரம்பித்த ஒரு இயக்கம், அந்த கொள்கை ரீதியாக அந்த மனதை அத்தனை தொண்டர்களுடைய ஈர்த்ததுனால, அதுக்கு மேலாக பார்த்தோம்னா பொதுமக்களுடைய எண்ணங்களும் அதுவாக இருந்ததுனால இன்றைக்கி அவர் ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியில் பலமான ஒரு லீடராக இன்றைக்கி உருவாகிட்டு இருக்கிறாரு. அது பொறுத்து கொள்ள முடியாதவங்க சில பேர் சில வார்த்தைகளை சொல்கிறாங்க. ஆளுங்கட்சியில் இருக்கிற பவரை எது வேணால் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நாம் எது வேணால் தொண்டர்களுக்கோ மற்றவங்களுக்கோ தலைவர்களுக்கோ தொகுதிக்கோ பண்ண முடியாது. இந்த நிலைப்பாடு நாம் சொல்கிறது என்னன்னாக்கா, அவர் எடுத்துக்கிட்ட நிலைப்பாடு எதிர்காலத்தில் அம்மா என்ன சொன்னாங்களோ, 100 ஆண்டு காலமாக இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்று தான் அம்மா சொன்னாங்க. சொன்னதே நிறைவேற்ற வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் அவர் இருக்கிறாரு. அவரை அடையாளம் காட்டியிருக்கிறாங்க.
ஆனா
அதில் முழு பங்கு நமக்கு இருக்குது என்கிற உணர்வோடு அவர் அத்தனை தொண்டர்களையும் இன்றைக்கி அணைச்சி ஒவ்வொரு மாவட்டத்தோறும் சொல்கிறாங்க. அந்த மாவட்டத்தில் வர்ற கூட்டங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கேமரா
அந்த மாவட்டங்களில் நல்ல கூட்டம், அதிகமான கூட்டங்கள் வருது. அந்த கூட்டங்களை கூட நம்ம வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. செய்திகளில் கூட வர்றதில்லை, நீங்கள் ஏன் போடலன்னு தெரில, அதை நான் உள்ளே போகல.
சார் இப்போ அவர் போனதுல ஏதாவது
இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு கூட்டமாக எடுத்துகிட்டு அம்மா வர்ற காலத்தில் எப்படி எழுச்சியோட அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்களோ அந்த உணர்வை அந்த கூட்டங்களில் காட்டுறாங்க.
இப்போ அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு அணியும் ஒன்றா சேர்ந்து 1.5 கோடி மக்கள் இருக்காங்க, அது ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு பேரும் சேர்றதுக்கு முன்னாடியே பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியே போகிறதும் உள்ளே வர்றதுமா இருந்தால் எப்படி இதாகும்?
அதிமுக தொண்டர்
இல்லை, நான் அதை ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். அதாவது சட்டமன்ற உறுப்பினர்களை நம்பி இந்த இயக்கம் இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு நிலைப்பாடில் அன்புக்குரிய அண்ணன் ஆறுக்குட்டிவர் சொன்னது போல் நம்ம தொகுதி வளர்ச்சிக்காக நான் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். யாரும் பண்ண போகாமல் இருக்கிறதில்ல. நாட்டு மக்களுக்கு ஒரு சில நேரங்களில் தான் ஒரு சில காரியங்களை செய்ய முடியாமல் முன்னிலைப்படுத்தி முதல் உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறத தவிர முழுமையாக அந்த தொகுதியை புறக்கணிக்க முடியாது. எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருந்தாலும் சரி, நாம் ஆளுகிற ஆட்சியாக இருந்தாலும் சரி, புறக்கணித்த முடியுமா? அத்தியாவசியமாக ஒரு பணி இருக்குதுன்னு சொன்னால், ஒரு குடிநீர்னு சொன்னால் அந்த குடிநீர் கொடுக்காமல் இருக்க முடியுமா? அந்த பகுதிக்கு ஒரு பாலம் கட்டணும்னு அந்த பாலம் கட்டாமல் இருக்க முடியுமா? ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சு போச்சுன்னு கட்ட சொன்னால் அது கட்டாமல் இருக்க முடியுமா? அடிப்படையாக எல்லா தேவைகளையும் அரசாங்கம் செய்யும். இதில் பாரபட்சம்ங்கிறது என்னன்னாக்கா, சில நேரங்களில் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கு தமக்கு மிஞ்சியதை தான தர்மம்பாங்க. அதை மாதிரி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துட்டு அடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அடுத்த பணிகள் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு சில பணிகளை பண்ணுவாங்க.
அது பண்ணாலும் அதுக்கான தெம்பு, இந்த இயக்கத்திற்கான பலமும் அந்த தொண்டர்களுடைய எழுச்சி இருக்கு.
அது ஒன்று
அதையும் நாங்கள் பண்ணி வாங்கி எப்படி பண்ணோம்னு எங்கள் தொகுதிகளுக்கு தெரியும்.
பண்ணுறோம்.
அந்த உணர்வோடு தான் இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நாங்கள் சவாலாக எடுத்துக்கிறோம், அது செய்வோம். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க தொகுதி மக்கள் வந்து இப்ப இவங்கள்ட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கெல்லாம் பேசணும், எல்லாருமே வந்து இரு அணிகளும் இணைகிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அதனால என்னுடைய எண்ணமும் அதுதான் அப்படின்ட்டாரு. உங்களுடைய கருத்து என்ன அதுல?
இல்லை, நான் தான் சொல்கிறேன் பாருங்க, ஒன்றிய நாங்களும் நிர்வாகிகளோடு சந்திக்கிறோம், நாங்களும் கீழ்மட்டத்திலேருந்து வந்தவங்க தான்.
அதாவது
நானும் டெய்லி தொண்டர்கள் சந்திக்கிறோம், இவரும் சந்திக்கிறார், எல்லாம் சந்திக்கிறாங்க. எல்லாத்துக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இணையோங்கிறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. அதற்கு நாம் என்ன டிமாண்ட் வச்சோம், இந்த அணி இந்த இந்த தொண்டர்கள் என்ன எதிர்பார்த்தாங்க, யாரை நீக்கி எப்படி வரும்னு நினைச்சாங்க, அது கிளியர் ஆயிருக்கா? அது கிளியர் ஆனா தானே அந்த அணி வந்து அது பேசுனா ரெண்டு அணி இணையுது. இதில் ஒன்றும் இல்லை, எல்லாரும் அண்ணன் தம்பி தான், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இந்த
யாரு நானும் வேண்டாங்கிறது, இவரும் வேண்டாங்கிறது இல்லை, ஓபிஎஸ் அண்ணன் வேண்டாங்கிறது இல்லை, முனுசாமி அண்ணன் வேண்டாங்கிறது இல்லை, யாரும் வேண்டாதுங்க இல்லை. நாம் எந்த நிலைப்பாடுன்னு சொல்றோம். அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் தான் சொல்றாங்க, அவங்க விருப்பத்துக்கு தான் நாங்கள் நடந்துக்கிறோம். இப்போ எங்களுக்கு மட்டும் நாங்கள் விருப்பமாக இருந்தால் மட்டும் எங்களை மட்டும் தொடர்ந்து ஏற்றுக்குவானா? அவர்களுடைய செயல் திட்டத்தில் தான் இருக்கும். அவங்க என்ன வகுத்து கொடுத்தாங்க, 1.5 கோடி தொண்டர்களுக்கு விருப்பம் தான். ஆனால் எப்படி இணையணுங்கிறது பார்க்கணும். இணையல் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. இதுதான் நிலைமை.
இப்ப உங்க இருவர் மேல மட்டும் அவர் வந்து புகார் சொல்றதுக்கு வந்து என்ன காரணம்?
அதுதான் தெரியாம தான் உங்க கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிற. இல்லை நாங்கெல்லாம் அப்படி பண்ணலன்னு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்றோம், அது நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க.
நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுங்க.
ஏன் திடீர்னு இருந்தாரு, இத்தனை நாள் இருந்துட்டு 3 நாள்ல மெட்ராஸ் போற வரைக்கும் கூட தான் வந்தாரு.
சரி, இப்போ
மெட்ராஸ் போற வரைக்கும் 2 நாள் கூட்டத்துக்கு வர்றாரு. அப்புறம் இன்னைக்கு மாறுதுன்னு அப்புறம் நீங்க வந்து பின்னி அதே என்ன கேட்டேன்னு எனக்கு என்னன்னு புரியல.
இல்ல, அது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கூடயே இருந்தவர் திடீர்னு உங்களை குற்றம் சாட்டுறாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க சக நண்பர், சக தோழர்.
அதனால இல்லையே ஏன்னு தானே இப்போ உங்களை கூப்பிட்டு சொல்றோம். நீங்கெல்லாம் வந்து கேட்டீங்க, அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எங்களுக்கு என்னன்னு தெரியல, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்றோம்.
அதாவது
இல்ல, இந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு சொல்ற நீங்க 3 நாள் ஆயிடுச்சு இல்லையா? அவர் உங்கள்கிட்ட சொல்லி 3 நாள் ஆயிடுச்சு. இது உங்க இல்லைண்ணா, அதாவது 3 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த இடத்துக்கு நான் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படின்றத வந்து ஒரு சொல்லியிருக்காரு.
என்ன 3 நாள் ஆச்சு? நேற்று தானே இப்போ கிளியராக சொன்னேன். நேற்று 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 தான் சொல்கிறாரு.
இந்த தகவல் வந்து நீங்க அவர்கிட்ட பேசியிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்களா?
யாருண்ணா அதெல்லாம் சார் நாங்கள் வரல, அதெல்லாம் கேட்காம இருப்போமா?
அது பல
கேட்டோம், தலைமைக்கு சொல்லியிருக்கோம். அது வேறு, தலைமைக்கு சொல்லிட்டோம். அதுக்கான தலைமை கழகத்துலேருந்து அவர் கூட பேசியிருப்பாங்க, பேசினாங்க, அதில்
இல்லை அவர்
இல்லை, அவர் பேசவே
இருக்குல்ல.
சார், தலைமை
இல்லை.
ஆ, அதெல்லாம் சும்மா, அதை யார் வேணாலும் சொல்கிறேன்.
கழகத்துல யாருமே பேசல அப்படின்ற ஒரு
நான் அதை அவர் பேசலைங்கிறார், நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன். அதுக்கான கால் எல்லாமே இருக்குது. வேணும் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணட்டுமா? நான் ப்ரூவ் பண்ணுவேன். தலைமை கழகத்துலேருந்து அது வேணுமா? நான் வேணால் ப்ரூவ் பண்ணுறேன். கூப்பிட்டது இவர் அந்த காலில் பதில் சொன்ன வேணா எடுத்துகிட்டு தீர்ந்து வச்சு.
ஒருவேளை ப்ரீ பிளான்டாக எதிர்கட்சிக்கு போகிற மாதிரி ஏதாவது.
அது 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 அடுத்த கட்டம் எனக்கு தெரியாது.
இல்ல வேற அணி ஏதாவது நிர்பந்தம்
பட் இப்போ நம்ம பேசியிருக்கோம், தலைமையிலேருந்து பேசுனாங்க, பேசலங்கிறீங்க நீங்கள். அதுக்கு எனக்கு கிட்ட ஆதாரம் இருக்குது பேசுனதுக்கு. தலைமை கழகத்துலேருந்து பேசுனதுக்கு ஆதாரம் இருக்குது.
அவர் போனது இப்போ அவர் போனது எதாவது இழப்பு ஏதாவது இருக்கா ஓபிஎஸ்?
அவர்
இங்கே யார் இந்த இயக்கத்தில் சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்கிறேன்,
இதான் நான் முதல்ல சொல்லிட்டேங்க, 12 பேர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். யார் வெளியே போனாலுமே எங்களை நம்பி யாரும் வரல. நாங்கள் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு போனவங்க. அந்த கொள்கை மக்கள் ஏற்றுக்கிற ஒரு கருத்தாக இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் சரி வந்தது நல்லதா அப்படிங்கிற ஒரு இது தேர்ந்ததே தவிர எங்கள் பின்னாடி யாரும் இல்லை.
பெருமை.
எங்கள் பின்னாடி இருக்கிறவங்க எப்பவுமே இருக்கிறவங்க அவங்க கொள்கையை ஏற்றுக்கிட்டதுனால அப்படியே எங்கள் விட்டு இருக்கிறாங்க. நான் அந்த கொள்கைக்கு மாறுபட்டு போகணும்னு சொன்னால் நம்மகிட்ட ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க, ஒருத்தன் கூட அதை ஏற்றுக்க மாட்டான்.
ஏதாவது ஒன்று ரெண்டு ஒரு சிலர் என்னுடைய விசுவாசத்துக்காகவோ இதுக்காக ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பின்னாடி இருந்தால் இருக்கலாமே தவிர்த்து கொள்கைக்காக யாரும் இருக்க மாட்டாங்க.
இப்போ 29ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க, யார் யார் கலந்துக்கிறா,
இதெல்லாம் நான் சந்தேகம் மாட்டேன்.
தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மற்ற மாவட்ட செயலாளர் எல்லாம் கலந்துக்குவாங்க.
நிர்வாகிகள் வரும்
எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க?
எங்களுக்கு நம்ம கிட்ட குறைந்தபட்சம் ஒரு 50,000, அதிலிருந்து 1 லட்சம் வரை
ஒரு 50,000 பேர் கலந்துக்குவாங்க. செயல்பட்டு குறைந்த பேர்
இப்போ எப்படி இருக்குதுண்ணா ஓபிஎஸ் டீம் இப்போ எப்படி இருக்குது?
நம்ம இப்போ.
நல்லா இருக்குது. அதான எழுச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ பின்னி அதையவே கேட்டு சிறப்பாக இருக்குது. ஓபிஎஸ் தலைமை நல்லா ஏற்றுட்டு சிறப்பாக இருக்காங்க. இந்த அணிக்கு எந்த விதமான பங்கமும் இல்லை. மக்கள்லாம் விரும்புகிறாங்க. ஒன்று வரணுங்கிற கருத்து வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் ஆனால் அது வந்து எப்படி சூழ்நிலை, அதுக்கு எங்களுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேறும்போது அது மாதிரி ஒன்று வரணும்.
ஆனால்
இது மாஃபா
பேச்சுவார்த்தை சமாதான குழுன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் கலைச்சிட்டேன்னு சொல்றீங்க.
ம் ம்
பட் அந்த பக்கம் இருக்கிறவங்க நாங்கள் மறுபடியும் பேசுகிறோங்கிறீங்க. இது மக்களுக்கு ரொம்ப புரியாத புதிராக இருக்குது.
யாருக்கிட்ட நாங்கள் பேசணும் சொல்லியே?
இது இல்லை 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 நாங்கள் இல்லைங்க ஒரு நிமிஷம் இல்லை இல்லை
இப்போ நாங்கள் பேசுகிறோம்னு சொன்னோமா? நாங்கள் என்ன சொன்னோம்? தெளிவாக சொன்னோமே. நாங்கள் வந்து அந்த குழு இப்போ அதனுடைய முடிவு நாங்கள் என்ன டிமாண்ட்ஸ் வச்சோமோ அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஓகே.
அது ஓபிஎஸ் அண்ணா தெளிவாக சொன்னார். ஒரு கமிட்டியை அவங்களே அமைச்சிக்கிட்டு அந்த கமிட்டி மூலமாக நம்ம ஒன்று சேர்றதுக்காக ஒரு குழு போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் அந்த நேரத்தில் சொன்னோம், அவங்களெல்லாம் ஒரு கமிட்டி போட்டுருக்குறாங்களாம்மா, நாங்கள் அதை புறக்கணிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த கமிட்டி அமைக்கிற நேரத்தில் நாங்களும் கமிட்டி அமைக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஒரு கமிட்டி அமைக்கலாம். அந்த கமிட்டி அமைஞ்ச பின்னாடி எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்பாங்க. அதை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, அந்த கருத்தை நான் வலியுறுத்தி சொல்லிடுவோம். அது நடந்தான்னாக்கா முழுமையாக நம்ம ஒன்று சேர்றதுக்கு நம்ம எல்லோரும் ஒத்துழைப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லுங்கன்னு சொன்னோம். அவர் அந்த கருத்தை தெளிவாக சொன்னார். நாம் எந்த பொறுப்பும் எங்களுக்கு வேண்டாம், இயக்கத்தில் இரண்டு கட்சி ஒன்றாகணுங்கிற, இரண்டு பிரிவினர்களும் ஒன்றாகணுங்கிறது எங்களுடைய எண்ணம். இதில் முன் இதாக வச்ச நான் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அவங்க நிறைவேற்றி கொடுத்தா போது. அண்ணாவும் குடும்ப ஆட்சி நடத்தலை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் குடும்ப ஆட்சி நடத்தலை, புரட்சித் தலைவி அம்மாவும் குடும்ப ஆட்சி நடத்தலை.
ஓபிஎஸ் என்னடா,
இதெல்லாம் நடத்தாத போது இன்றைக்கி ஒரு குடும்ப ஆதிக்கம் வரும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபடணுங்கிறது எங்களுடைய தலையான கொள்கை, கோரிக்கை. அந்த கோரிக்கை மட்டும் நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கே நமது கட்சி இணைக்க நான் சம்மதம். எனக்கு எந்த விதமான முதலமைச்சர் பதவியோ பொதுச் செயலாளர் பதவியோ மற்ற நேரடியாக எங்களுக்கு இன்றைக்கு நாம் முன்வைத்த ஒரு கோரிக்கையாக நம்ம அதை முன்வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொன்னார், அறிக்கையை விட்டார். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த கொள்கைக்கு என்ன பதிலுங்கிறத மட்டும் சொல்லல. அது பதில் சொல்லியிருந்து இப்போ முடிஞ்சிருக்கு. அது உங்களுக்கே தெரியும். முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாருங்க, நீங்களே யோசித்து பாருங்கள்.
இதில் முக்கியமாக பிஜேபி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, எடப்பாடி ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் இரண்டு பேருமே வந்து பிஜேபி ஆட்டி வைக்கிறது தான் இவங்க பண்ணுறாங்கன்னு. குறிப்பாக குடியரசு தேர்தலில் ரெண்டு பேரும் போட்டி போட்டு போய் அங்கே போய் இது கொடுத்தாங்க அப்படின்னு.
ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் அந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர்.
ராம் கோவிந்தநாத் நல்ல ஒரு வேட்பாளர். அந்த வேட்பாளர் சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவங்க. அதனால் அவருக்கு நாம் சப்போர்ட் பண்ணணுங்கிறது முதலே அவர் முடிவு எடுத்துட்டார். முடிவு எடுத்த அந்த முடிவை அந்த இடத்துல சொல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, வாக்களிக்கக்கூடிய உரிமை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அவங்கள ஒரு நேரில் சந்தித்து அவங்கள ஒரு மீட்டிங் நம்ம நடத்தி போட்டு அதுக்கு பின்னாடி அறிவிப்பு கொடுக்கலாமான்னு சொல்லி போட்டு தான் அவர் டெல்லிக்கு போகும்போதே அங்கே அமித்ஷா பொதுச் செயலாளர் கேட்குற நேரத்தில் அவர் அந்த பதிலை சொல்லாமல் வந்தார். வந்து இங்கே நம்மளெல்லாம் கூப்பிட்டாரு, மீட்டிங் போட்டார், கருத்துக்களை தனித்தனியாக கேட்டார். ஒவ்வொருத்தர்கிட்டுமே மனதார நீங்கள் எது வேணால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் எல்லாம் அதை சொல்லி போட்டு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் எதிர்காலத்தில் ஒரு இது இருக்கிறதுனால அந்த இதுக்கு பொருத்தமான ஒரு தலைவர் யாருன்னு சொன்னால் இன்றைக்கி தலித்து இதில் இனத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்த் நீங்கள் இது பண்ணுறதா சரியாக இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சொன்னோம். இது யாரும் சொல்லி கொடுத்து சொன்னதல்ல. அவர் சொன்னதுக்கு பின்னாடி அவராகவே சரி நீங்கள்லாம் கேட்டீங்க, உங்களை கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம சிரிச்சுக்கிட்டு கேட்டோம். அப்புறம் நீங்கள்லாம் சொன்ன பின்னாடி நம்ம கருத்தை மாற்ற போகிறோம், அதே கருத்து என்னுடைய கருத்து அப்படின்னு சொன்னார். சொன்னது பின்னாடி தான் மறுநாள் டெல்லி போனார். டெல்லி போய் அங்கே பார்த்து தன்னுடைய ஆதரவை கொடுத்து அவர் வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்தார். நேரடி
தினகரன் தரப்பு ஆனா ஒரு நிமிஷம், தினகரன் தரப்பு இல்ல இல்ல ஒரு ஒரு எம்எல்ஏக்கள், அதாவது எதிர்த்தரப்புல இருக்க ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தனித்தனியா பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
அவ்வளோ சரி, அதெல்லாம் டெய்லி சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நாங்கள் சொன்னா நான் இல்லை இல்லை எங்கள் இல்லை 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 எங்களுடைய சமாச்சாரம் என்ன, நாங்கள் வந்து எதற்கு நீங்கள் கேட்டீங்களோ அதுக்கெல்லாம் சொல்லியாச்சு. மற்ற எல்லா கேள்விகளுக்கு நீங்கள் தலைமை டெய்லி தான் இது நம்ம டெபிட் நடந்துருக்குது, எல்லாம் பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
இல்ல, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் தனித்தனியா அவங்க தரப்பு பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. உண்மையா?
யாருங்க
தினகரன் தரப்பு எல்லாம் ஒன்னா இணைய சொல்லி, எடப்பாடியார் கூட சேர சொல்லி தினகரன் தரப்பு வந்து ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரா தனித்தனியா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல்.
எங்கள் கூட யாரும் பேசல.
எங்கள் கூட எல்லாம் பேசலை. அதெல்லாம் இவன் தான் உண்மையை சொல்லிட்டு போகிறோம். நம்ம பேசலை, யாரும் பேசலை.
இப்போ வரைக்கும் அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆ
இப்போ வரைக்குங்கிறீங்களா? இப்போ வரைக்கும் பேசலங்கிறீங்க?
இல்லை, எங்கள் கொள்கை எங்கள் கூட யாரும் தனித்தனியாக பேச வேண்டியதில்லை.
இதுவரையும்
நாங்கள் எங்கள் கட்சி என்ன எங்கள் தலைமை முடிவெடுக்க அதுக்கு நாங்கள் இது பண்ணுவோம்.
பேச மாட்டாங்க.
அதுக்கான கோரிக்கையெல்லாம் சொல்லியிருக்கோம். முதல்ல உங்களை கேட்கலன்னு நினைக்கிறேன், அது கேட்டுக்கோங்க.